Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சத்தான டேஸ்டான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழ கேரட் கேக் கூடவே நல்லா அழகாக க்ரீம் வச்சு டெக்கரேட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பேரிச்சம்பழ கேரட் கேக் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் நூறு கிராம் பேரிச்சம்பழம் நல்லா பழுத்ததாக எடுத்து அதை உள்ள அந்த விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கால் கிளாஸ் பால் அப்படி இல்லாட்டி கால் கிளாஸ் தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்செடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் ஒன்றரை கப்பு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து இதை நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு இதையும் தனியாக வச்சுருவோம். இன்னொரு பவுலில் மூணு முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கப்பு பவுடர் பண்ண ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு கூட கால் கப்பு ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்து ஒரு ஸ்பூன் வனிலா எசன்ஸ், ஆரஞ்சு மேல் தோலை அந்த ஒயிட் போர்ஷன் இல்லாமல் லேசாக துருவி எடுத்து ஒரு ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் திரும்பவும் நல்லா பீட் பண்ணி எடுத்துருவோம். நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப்பு துருவி எடுத்த கேரட் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த பேரிச்சம்பழ பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்க மைதா மாவும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக கலந்து எடுத்துருவோம். இதில் நம்ம ஏற்கனவே இந்த கேரட் துருவின கேரட் சேர்த்துருக்கிறதால அது அந்தளவுக்கு கட்டி படாது. இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதில் கால் கப்பு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து இதையும் நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு கப்பு பால் சேர்த்து இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு நம்ம அந்த கேக் டின்னை ரெடி பண்ணிவிடுவோம். நீங்கள் எந்த டின்னில் வந்து கேக் வந்து பண்ண போகிறீங்களோ அந்த டின்னில் பட்டர் சுற்றி நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை அந்த சைஸுக்கு கட் பண்ணி சேர்த்து அதுக்கும் மேலே திரும்பவும் கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நாம் இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை சேர்த்து ஒரு முறை லேசாக தட்டி விட்டு நல்ல அடிகனமான கடாயில் ஒரு வயர் ஸ்டாண்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கேக் டின்னை வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெந்து வந்தாச்சு. இது வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். இந்த பாருங்கள், இந்த கத்தியில் ஒட்டவே இல்லை. இப்போ இதை இறக்கி ஆற வச்சுட்டு இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டு அந்த இதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம், பட்டர் ஷீட்டெல்லாம். இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை நாம் ரெண்டு லேயராக வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால நல்லா ஈஸியாக கட் ஆகி வருது. கத்தி நல்ல ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு க்ரீம் சேர்த்து பண்ணுற கேக்கு, அதனால் இதில் ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் பார்த்துக்கோங்க. ஏதாவது குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு விப்பிங் க்ரீம் சேர்த்து நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரணும். எலக்ட்ரிக் பீட்டரில் நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு கூடவே அரை கப்பு ஐசிங் சுகர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீட்டர் வச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதில் அரை ஸ்பூன் போல் வனிலா எசன்ஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து க்ரீம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த கேக்கில் வந்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். மேலே அப்படியே சேர்த்து அப்படியே அதை ஈவனாக அந்த கேக்கில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் என்ன சமையல் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு அது ஒரு எக்ஸைட்டடாக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. இந்த கேக் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த கேக் வந்து நான் ரெண்டாவது பண்ணுற கேக்கு. ஃபஸ்ட்டு வந்து பண்ணது சரியாக வரலன்னு இது ரெண்டாவது பண்ணுறேன். அவ்வளோதான், சைடெல்லாம் நம்ம அந்த க்ரீம் வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே விசிட்டிங் கார்டு ஏதாவது கார்டு இருக்கும், பேன் கார்டு அந்த மாதிரி கார்டை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி சைடெல்லாம் நல்லா ஈவனாக வர்ற மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ரேராக கேக் கேக் பண்ணும்போது அந்த கேக் மெட்டீரியல்லாம் நம்ம வாங்கி வைக்கிறது வேஸ்ட்டு. அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற சின்ன சின்ன திங்ஸை வச்சு அழகாக கேக் வந்து பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஒரு கால் மணி நேரம் அப்படியாட்டி ஒரு முப்பது நிமிஷமாச்சும் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடெல்லாம் இந்த சீவி எடுத்த பாதாமை நல்ல பொறுமையாக ஒட்டி வச்சுக்கலாம். இது வந்து சப்போஸ் நம்ம பவுட்ரு மாதிரி எடுத்தோம்னாக்கா, பவுட்ரு மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்தோம்னாக்கா அப்படி அப்படியே சைடில் நாம் ஒத்தி எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம சீவி எடுத்துருக்கிறதால ஒன்று ஒன்றா பார்த்து கேர்ஃபுல்லாக வைக்கணும். இப்போ இந்த மாதிரி சுற்றி வச்சாச்சு. இப்போ திரும்பவும் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே செட் ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ரொம்ப ப்ளைனாக இருக்குது, அதனால் அதே க்ரீமில் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து இந்த மாதிரி நமக்கு கைக்கு எந்த டிசைன் வருமோ அந்த டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ப்ரொஃபஷ்னல் பேக்கர் கிடையாது, அதனால் பார்த்து பொறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீட்டான டிசைனில் இந்த பைப்பிங் பேக்கில் இந்த க்ரீம் சேர்த்து நமக்கு பிடிச்ச அந்த நாசில் டிசைன் வச்சு அதில் இந்த மாதிரி ஒரு ஜாங்கிரி பிழியிற மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான் நம்மளோட பேரிச்சம்பழ கேரட் கேக் சூப்பராக நல்லா க்ரீம் எல்லாம் சேர்த்து ரொம்ப அழகாக பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல சாஃப்டாக இறங்குது பாருங்கள் இந்த கத்தி. அந்த கேக்குமே நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த சாப்பிடவும் அந்த இனிப்பு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு திகட்டலை, ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பேரிச்சம்பழ கேரட் கேக்கை பசங்களை கூடவே வச்சுக்கிட்டு நல்ல சூப்பராக இந்த மாதிரி செய்து தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.